அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் தெய்வத்தினுடைய அருள், தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சந்திப்பாங்க, இப்படியெல்லாம் உணர்வாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் ஒரு வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னா கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும் அப்படின்னும் நிறைய தகவல்கள் நம்மளுடைய முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கு. அந்த வகையில் உங்களுடைய வீட்லேயும் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் எளிமையாக கண்டுபிடிக்க முடியுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் தெய்வ சக்தி இருந்தால் உங்களுக்கும் இது மாதிரி எல்லாம் நடந்திருக்கும். தெய்வங்கள் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாங்க. கண்ணுக்கு தெரிந்த தெரியாமல் கூட நமக்கு தெய்வங்கள் இருக்கும். அதாவது எந்த ஒரு வகையிலையாவது தெய்வங்கள் நமக்கு எப்போதுமே அருள் புரிந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த உலகமே அப்படி தான் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு சக்தி நம்மை இயக்குகிறது அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அப்படிப்பட்ட சக்தி தான் இறை சக்தி அப்படின்னு நம்ம சொல்லி வழிபாடு செய்கிறோம். அந்த வகையில் தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருந்தால் என்ன மாதிரியெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் தடைகளும் கஷ்டங்களையும் பார்த்துட்ருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பரி பரிகாரங்களும் பலன்களும் சொல்லுவாங்க. சரி, நாம் இப்போது நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்ருக்குறோம். குறிப்பிட்டு நம்ம வீட்டில் ஒரு சில அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா தெய்வ சக்தியை நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கம் போல் நம்ம வீட்டில் பூஜை செய்து இறைவனிடம் வேண்டி கொண்டு இருப்போம். திடீரென நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அல்லது தூரத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். இது நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. அப்படி நம்ம வீட்டில் நாம் வழிபட்டுட்டு இருக்கும்போது மணி ஓசை கேட்குது அப்படின்னா நம்மளுடைய உடம்பெல்லாம் புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சமயம் தெய்வ சக்தியை நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போலதான் கண்ணை மூடிக்கொண்டு நம்ம சுவாமியை மனதார வேண்டிக் கொள்வோம். கண்ணை திறந்து இறைவனை பார்த்த உடனே இறைவனுடைய தலையில இருந்து பூ விழும். இது நிறைய பேருக்கு நடந்த அனுபவமாக கூட சொல்கிறாங்க. உங்களுக்கும் அது மாதிரி நடந்திருக்குன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் எலுமிச்சம்பழம் கீழே விழுகிற மாதிரியான ஒரு இதுவும் நாம் பார்த்துருப்போம். அப்படி இருந்ததுன்னா நம்மளுடைய உடல் சிலிர்த்து போகும். அந்த நேரத்தில் இறைவனை நம்மளால் உணர முடியும். ஒரு சிலருக்கு எப்படி அப்படின்னா மற்ற நேரம் சாதாரணமாக இருப்பாங்க. சாமி மு கம் கும்பிடும்போது கண்ணை மூடி சாமி கும்பிடும்போது அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்கும், அப்படியே உடம்பு ஒரு மாதிரி ஆட்டுவாங்க. அதே மாதிரி நம்ம சாமி கும்பிட்டு இருக்கும்போது கண் திறந்து பார்த்து அந்த சிலையை பார்க்கும்போதே நம்மக்கிட்ட அந்த கடவுளே வந்து பேசுகிற மாதிரி, நம்ம அந்த கடவுள் நம்மளை பார்க்குற மாதிரியே நமக்கு ஒரு உணர்வு இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய வீட்லேயும் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக தெய்வத்தினுடைய அருள், தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இதே போல் நம்மளுடைய வீட்டில் கற்பூரம் ஏற்றியே இருக்க மாட்டோம், ஆனால் தீபம் ஏற்றி இருக்க மாட்டோம். ஆனால் வாசனை மிகுந்த ஊதுபத்திகள் ஏதோ எரிக்கிற ம எடுத்திருக்கவும் மாட்டோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு வாசனை நம்ம உணர்வோம். அது கண்டிப்பாக அந்த தெய்வத்தினுடைய செயல்தான். சும்மா நம்ம டிவி பார்த்துட்டு கூட இருப்போம், ஆனால் ஏதோ ஒரு வேலையை செய்யும்போது கூட நம்மளை அறியாமலேயே அந்த வாசத்தை நம்ம உணர்வோம். அதே போல் உதாரணத்துக்கு விபூதி வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம், பூக்கள் வாசம் அப்படியே நம்ம கடந்து போகும். அப்படி ஒரு உணர்வு ஏற்படும் போது நமக்கு அப்படியே மெய்சில் இருக்கிற வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்மளால் தெய்வ சக்தியை உணர முடியும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் இது மாதிரி உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் சில நேரங்களில் நம்ம சாமி கும்பிடும்போது ஏதோ ஒரு ரூபத்தில் உடுக்கை சத்தமோ, மேலே அதே போல் வேறு ஏதாவது சத்தமோ, இறைவனுக்காக சமர்ப்பிக்கப்படக்கூடிய இசையில் ஏதாவது ஒன்று நம்ம சத்தமாக ஒலிக்கப்பட்டு அந்த ஒலி நம்மளுடைய காதில் விழுந்து நம்ம அறியாமலேயே நமக்குள்ள ஒரு உணர்வு வரும். அந்த நேரத்தில் கோவிலில் நின்று சாமியை பார்க்கும்போது நம்மளுடைய கண்களில் நீர் பெருகி இருக்கும். அதே நேரத்தில் இறை சக்தியை நம்மளால் உணர்ந்து கொண்டு இருக்கிறோம். அதாவது நாம் நம்மளுடைய கண்ணிலேருந்து இப்போ தண்ணி வந்துட்டுருக்கு, நாம் அழுதுட்ருக்கோம் அப்படின்லாம் நம்மளால் உணர முடியாது. ஆனால் கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு சக்தி நம்ம அது தூண்டும். அது நம்ம கவலையால் அப்படின்னெல்லாம் சொல்ல முடியாது. அது ஒரு மகிழ்ச்சியின் காரணமாக, உணர்ச்சியின் காரணமாக, உணர்ச்சி பூர்வமாக அந்த கண்ணீர் தண்ணி நமக்கு வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்க எதிர்பாராத கண்டம் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா, பெரிய ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ஒரு சில நாட்களில் அந்த பிரச்சனையிலிருந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் வெளியே வருவோம். பெரிய இழப்புகள் எதுவும் இருக்காது. இப்படிப்பட்ட இடத்துல எல்லாம் இறை சக்தி நம்மை சூழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நாம் நம்பணும். அதே போல் நாம் இப்போ சொன்ன விஷயம் எல்லாமே நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. சில பேர் இது தவிர இன்னும் வேறு வேறு உணர்வுகளை கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்களை அனுபவ ரீதியாக அந்த இறை சக்தியை உணர்ந்திருப்பீங்க. அப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அனுபவங்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எதுவாக இருந்தாலும் சரி, நல்லது நம்மளோட நம்ம கூடவே இருக்குது அப்படிங்கிறத நம்பணும். அந்த இறைவன் என்றைக்குமே நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். அது கண்டிப்பாக நம்மை கைவிடாது அப்படிங்கிறதால தான் நம்ம நிறைய விஷயங்களை இன்றைக்கும் பார்த்துட்ருக்கோம். அதே போல் நம்ம வெளியிலேருந்து எவ்வளவோ பிரச்சனையோட வீட்டுக்கு வருவோம். அப்படி வரும்போது கூட நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்த்தோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்தோ நம்மளுடைய மனசு லேசாக மாறிடும். நாம் வந்து எந்த ஒரு விதமான கவலையும் இல்லாமல் மறந்து போயிடுவோம். மன அழுத்தம் குறையும். இது மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம இறைவனை உணர்கிறோம் அப்படின்னு அர்த்தம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த வித வாசனை திரவியங்களை பயன்படுத்தாமலே நம்ம சொ முன்ன சொன்னது மாதிரி ஒரு நறுமணத்தை உணர்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளை தெய்வ சக்தியை உணர்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் அந்த வீட்டுக்குள்ளே வரும்போது நமக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நாம் ஒரு சிறிய அளவில் யோசித்து வச்சுருப்போம், ஆனால் நமக்கு நடக்கும்போது ஒரு பெரிய அளவில் நடக்கும். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது முக்கியமாக கடவுள் நம்ம கூடவே இருக்காரு அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதோடு நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய செடிகள் வாடி வதங்கி கருகாமல் நல்லபடியாக செழித்து வளரும். நாம் ஒரு எதிர்பார்க்காமல் ஒரு சின்னதாக ஒரு விதையோ ஒரு சின்ன செடியோ வைப்போம். ஆனால் அது நம்ம எதிர்பார்த்ததை விட நம்ம எதிர்பார்க்காத மாதிரி நல்ல ஒரு பெரிய அளவில் செழிப்போடு வளர்ந்து அது நமக்கு ஒரு பலனை கொடுக்கும். அப்போ அங்கே கண்டிப்பாக தெய்வத்தினுடைய சக்தி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இந்த வீட்டில் நல்ல சக்தி தெய்வ சக்தி நடமாட்டம் இருப்பதற்கான அறிகுறிகளாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தான் சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் தீய நடமாட்டங்கள் இருக்கிறத பார்க்கும்போது இந்த அறிகுறிகள்லாம் நம்ம நமக்கு தென்படலை அப்படின்னாலே தீ எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொன்னாவே நம்ம வீட்டில் ஏதோ ஒரு தீய சக்தி இருக்குது, எதிர்மறையான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதற்கு ஒரு எளிய பரிகாரமாக நம்ம வீட்டில் எப்போவுமே செவ்வாய் மற்றும் வெள்ளி இந்த ரெண்டு தினங்களில் கட்டாயமாக சாம்பிராணி தூபம் போடுறது சொல்லப்படுது. இந்த தூபத்தை தொடர்ந்து போடும்போது தேவையில்லாத கெட்ட சக்திகள் விலகுவதற்கான வாய்ப்பு அதிகம். இந்த சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் கொஞ்சம் வெண்கடுகு சேர்த்து போடுறது ரொம்பவே நல்லது. அது இந்த வாடைக்கு நிச்சயமாக தெய்வ அனுகிரகம் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி தெய்வம் நம்ம கூடவே இருக்குது அப்படிங்கிறதுக்கு இன்னமும் நிறைய தகவல்கள் சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு நீங்கள் ஒரு கோவிலில் இருந்து ஒரு கனி வாங்கிட்டு, அதாவது எலுமிச்சங்கனியை வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அந்த கனியை நம்ம கொண்டு வந்து சாமிக்கிட்ட வச்சுருவோம். அந்த கனியானது காய்ந்து போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குது, தெய்வத்தினுடைய அருள் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இதுவே அந்த காய் அந்த பழம் வந்து காய்ந்து போகாமல் அது அழுகி போனது, பூசணம் பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லது இல்லை, அது ஏதோ ஒரு எதிர்மறையான விளைவுகளை சொல்ல வருது அப்படின்னு தான் அர்த்தம். இப்படி நிறைய விஷயங்கள் நாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுடைய வீடுகளில் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி அனுபவங்களை எல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் தெய்வ சக்தியை நான் இந்த மாதிரியான விஷயங்களில் உணர்ந்தேன், நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு யாராவது உங்களுக்கு சொல்லி இருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படிலாம் நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். மேலும் நம்மளுடைய சேனலில் இது மாதிரி இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது. ஆன்மீக தகவல்களில் நம்ம நம்ம சேனலில் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான தகவல்கள் இருக்குது. அதனால் இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் நிறைய தகவல்கள் இது மாதிரி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.